வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் லிசாலினி கமல்நாதன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று யாழ் விஜயம். பேருந்து கட்டணம் தொடர்பில் வெளியான புதிய தகவல். அதிவேக நெடுஞ்சாலைகளில் இன்று முதல் புதிய சட்டம். ஆப்கான் நிலநடுக்கம், உயிரிழந்தோர் தொகை அறுநூற்றி இருபத்தி இரண்டாக உயர்வு.
தொடர்வன இலங்கை செய்திகள். யாழ்ப்பாணத்தில் இன்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பல புதிய அபிவிருத்தி வேலை திட்டங்களை ஆரம்பித்து வைக்கும் நிகழ்வுகளில் மற்றும் திறந்து வைக்கும் நிகழ்வுகளிலும் பங்கேற்றிருந்தார். மயிலிட்டி துறைமுகத்தின் மூன்றாம் கட்ட அபிவிருத்தி பணிகள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் இன்று ஆரம்பித்து வைக்கப்பட்டது. மயிலிட்டி துறைமுகத்தின் மூன்றாம் கட்ட அபிவிருத்தி பணிகளுக்காக முன்னூறு மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இந்த நிதி ஒதுக்கீட்டின் கீழான அபிவிருத்தி பணிகளை ஜனாதிபதி அவர்கள் ஆரம்பித்து வைத்தார். இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற மேடை நிகழ்வுகள் மீன்பிடி கூட்டுத்தாபனத்தின் தலைவரின் வரவேற்புரையுடன் ஆரம்பமாகின. கடல் தொழில் நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் இ சந்திரசேகரர் மற்றும் வடக்கு மாகாண ஆளுநர் என் வேதநாயகம் ஆகியோர் கலந்து கொண்டனர். பின்பு ஜனாதிபதி உரையும் இடம்பெற்றது. இந்த நிகழ்வில் பிரதி அமைச்சர்களான சுனில் வட்டகல, உபாலி சமரசிங்க, பாராளுமன்ற உறுப்பினர்களான M Jegatheeswaran, K Ilangumaran, S Sribavanantharaja, J Rajeevan, கடல் தொழில் அமைச்சர் செயலாளர், பிரதம செயலாளர் உள்ளிட்ட திணைக்கள தலைவர்களும் கலந்து கொண்டனர். இதேவேளை குடிவரவு மற்றும் குடியகழ்வு திணைக்களத்தின் யாழ்ப்பாண பிராந்திய அலுவலகம் இன்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் திறந்து வைக்கப்பட்டது. யாழ்ப்பாண மாவட்ட செயலக வளாகத்தில் அமைக்கப்பட்டுள்ள இந்த அலுவலகம் நவீன தொழில்நுட்பம் உட்பட அனைத்து வசதிகளையும் கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. வட மாகாணத்தில் இருந்து கடவுச்சீட்டு விண்ணப்பங்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதால் இலகுவாக அந்த சேவைகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் இந்த பிராந்திய அலுவலகம் திறக்கப்படுகிறது. இதேவேளை யாழ் நூலகத்தின் இ நூலக வேலை திட்டம் இன்று ஜனாதிபதி தலைமையில் ஆரம்பிக்கப்பட்டது. இதன் மூலம் உலகிலெங்கும் வசிக்கும் யாழ் பொது நூலகத்தின் புத்தகங்களை இணையதளத்தின் ஊடாக பயன்படுத்தும் சந்தர்ப்பம் கிடைக்கும். முன்மொழியப்பட்ட யாழ்ப்பாண புதிய சர்வதேச கிரிக்கெட் மைதானத்திற்கான கட்டுமான பணிகளும் இன்று பிற்பகல் ஜனாதிபதியின் தலைமையில் ஆரம்பித்து வைக்கப்பட்டது. அதன் பின்னர் நடைபெற்ற மக்கள் சந்திப்பிலும் ஜனாதிபதி கலந்து கொண்டார்.
The Jaffna District Secretariat. Accordingly, as the achieved have been initiated, while conveying my heart gratitude on behalf of the people of Jaffna District, I cordially would like to welcome His Excellency the President. While conveying our sincere thankfulness to Honorable Ananda Wijepala, personally taking steps to expedite the opening of the Jaffna Regional Office, I cordially welcome you, sir.
யாழ்ப்பாண மாவட்ட பிராந்திய அலுவலக திறப்பு விழாவிற்கு வருகை தந்திருக்கின்ற
මෙම අවස්ථාවට සම්බන්ධ වෙන නිලධාරී මහත්ම මහත්මීන් සහ.
கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டதிலிருந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டவரை தனக்கு ஆதரவாக நின்ற அனைத்து தரப்பினருக்கும் நன்றி தெரிவிப்பதாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். இன்று ஊடகங்களுக்கு விசேட உரையொன்றையாற்றி வெளியிட்ட அவர், தான் கைது செய்யப்பட்ட தருணத்திலிருந்து சமூக ஊடகங்களில் தனக்கு ஆதரவாக நின்ற அனைத்து தரப்பினருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்வதாக கூறியுள்ளார். அனைத்து தரப்பினரையும் பின்னர் சந்திக்க உள்ளதாகவும் முன்னாள் ஜனாதிபதி அந்த உரையில் குறிப்பிட்டுள்ளார்.
මම අත්අඩංගුවට ගත් වෙලාවේදී මං වෙනුවෙන් පෙනී සිටි ඔන්ලයින් ඔබ සියලු දෙනාටම මගේ ස්තුතිය. මින් පසු වේලාවක මං ඔබ මුණ ගැහෙන්න බලාපොරොත්තු වෙනවා. යලිත් ස්තුතියි.
இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் மாதாந்த எரிபொருள் விலை திருத்தத்தின்படி இன்று முதல் அமலுக்கு வரும் வகையில் எரிபொருளின் விலை குறைக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய இருநூற்று எண்பத்தி ஒன்பது ரூபாவாக இருந்த ஆட்டோ டீசல் லீட்டர் ஒன்றின் விலை ஆறு ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளதுடன் அதன் புதிய விலை இருநூற்று எண்பத்தி மூன்று ரூபாவாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னூற்று இருபத்தி ஐந்து ரூபாவாக இருந்த சூப்பர் டீசல் லீட்டர் ஒன்றின் விலை பன்னிரண்டு ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளதுடன் அதன் புதிய விலை முன்னூற்று பதிமூன்றாக காணப்படுகிறது. முன்னூற்றி ஐந்து ரூபாவாக இருந்த ஒக்டேன் தொண்ணூற்றி இரண்டு ரக பெட்ரோல் லீட்டர் ஒன்றின் விலை ஆறு ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளதுடன் அதன் புதிய விலை இருநூற்று தொன்னூற்று ஒன்பது ரூபாவாகும். எவ்வாறாயினும் ஒக்டேன் தொன்னூற்று ஐந்து ரக பெட்ரோல் மற்றும் மண்ணெண்ணெய் ஆகியன ஏற்கனவே விற்பனை செய்யப்பட்ட விலையிலேயே தொடர்ந்தும் விற்பனை செய்யப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி ஒக்டேன் தொன்னூற்று ஐந்து ரக பெட்ரோல் லீட்டர் ஒன்றின் விலை முன்னூற்று நாற்பத்தி ஒரு ரூபாவாகும். மண்ணெண்ணெய் லீட்டர் ஒன்றின் விலை நூற்று எண்பத்தி ஐந்து ரூபாய்க்கும் தொடர்ந்து விற்பனை செய்யப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எரிபொருள் விலையில் திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்ட போதிலும் பேருந்து கட்டணங்களில் எந்தவித திருத்தமும் மேற்கொள்ளப்பட மாட்டாது என தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. பொருளாதார நிலையங்களில் மரக்கறிகளின் விலை வேகமாக வீழ்ச்சியடைந்து வருவதாக விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். சில மரக்கறி வகைகள் ஒரு கிலோவின் மொத்த விலை ஐம்பது முதல் எழுபது ரூபாய் வரை குறைந்துள்ளதாக விவசாயிகள் சுட்டிக்காட்டுகின்றனர். பொருளாதார நிலையங்களில் ஒரு கிலோ உள்ளூர் உருளைக்கிழங்கின் விலை இன்னும் குறைந்த விலையில் இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இறக்குமதி செய்யப்படும் உருளைக்கிழங்குகளுக்கு அரசாங்கம் வரி விதித்துள்ள போதிலும் நாட்டில் உருளைக்கிழங்கு கையிருப்பு இருப்பதால் விவசாயிகள் பொருளாதார நெருக்கடிக்கு உள்ளாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இன்று முதல் அதிவேக நெடுஞ்சாலைகளில் போக்குவரத்து பேருந்துகளில் பயணிக்கும் பயணிகள் சீட் பெல்ட் அணிவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. சம்பந்தப்பட்ட முடிவை மீறுபவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தேசிய வீதிகள் பாதுகாப்பு சபை தலைவர் மஞ்சுள குலரத்ன தெரிவித்துள்ளார். எனினும் தற்போது சீட் பெல்ட்கள் பொருத்தப்படாத சில வாகனங்களில் அவற்றை பொருத்துவதற்கு மூன்று மாத கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது.
ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்று அன்று அதிவேக நெடுஞ்சாலை பேருந்துகளில் பயணிப்பவர்கள் சீட் பெல்ட் அணிவது கட்டாயமாக்கும் விதிமுறைகளை அடக்கிய வர்த்தமானி அறிவிப்பு வெளியிடப்பட உள்ளது. ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்று அன்று அதிவேக நெடுஞ்சாலை பேருந்துகளில் பயணிப்பவர்கள் சீட் பெல்ட் அணிவதை கட்டாயமாக்கும் விதிமுறைகள் அடங்கிய வர்த்தமானி அறிவிப்பு வெளியிடப்பட்டது. இதற்கிடையில் ஆகஸ்ட் முப்பதாம் தேதி அன்று போக்குவரத்து நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சரும் சபை தலைவருமான பிமல் ரத்நாயக்க இந்த முயற்சி கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தின் ஒரு முக்கிய அங்கமாக செயல்படுத்தப்படுகிறது என்றும் விளக்கியுள்ளார். இதற்கிடையில் ஆகஸ்ட் முப்பதாம் தேதி அன்று போக்குவரத்து நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சரும் சபை தலைவருமான பிமல் ரத்நாயக்க இந்த முயற்சி கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தின் ஒரு முக்கிய அங்கமாக செயல்படுத்தப்படுகிறது என்றும் விளக்கியுள்ளார். தொடர்பான உலக செய்திகள். சாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் உச்சி மாநாட்டின் ஒரு பகுதியாக ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டினுடன் இருதரப்பு சந்திப்பில் திங்களன்று பிரதமர் நரேந்திர மோடி ஈடுபட்டார். இதன்போது இந்தியா ரஷ்யாவுக்கு இடையிலான நெருங்கிய ஒத்துழைப்பு இரு நாடுகளுக்கு மட்டுமல்ல உலக அமைதி மற்றும் பாதுகாப்பிற்கும் மிக முக்கியமானது என்று இதன்போது மோடி சுட்டிக்காட்டினார். ரஷ்ய பிரதமரும் இந்த கருத்தினையே முன்வைத்திருந்தார். மேலும் இந்த சந்திப்பு இந்தியா ரஷ்யா உறவுக்கு குறிப்பிடத்தக்க ஊக்கத்தை அளிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த ஆண்டு இறுதியில் புட்டினின் வருகையை எதிர்பார்த்து நூற்று நாற்பது கோடி இந்தியர்கள் ஆவலுடன் காத்திருப்பதாகவும் பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். அத்துடன் ரஷ்யாவும் உக்ரைனும் விரைவில் தங்கள் போரை முடிவுக்கு கொண்டு வர முயற்சிப்பார்கள் என்றும் நம்புவதாக பிரதமர் கூறியுள்ளார். சாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் பிராந்திய கூட்டமைப்பின் இரண்டு நாள் கூட்டத்திற்கிடையே சீன துறைமுக நகரமான தியான்ஜினில் இந்த சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. ஆப்கானிஸ்தானின் கிழக்கு பகுதியில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை சுமார் அறுநூற்று இருபத்தி இரண்டாக உயர்ந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் இந்த அனர்த்தத்தில் ஆயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர் என்று அதிகாரிகள் திங்களன்று தெரிவித்துள்ளனர். உயிர் பிழைத்தவர்களை தேடும் பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலையில் ஹெலிகாப்டர்களின் உதவியுடன் மீட்பு பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. ஏற்கனவே மனிதாபிமான நெருக்கடிகளில் சிக்கி தவிக்கும் தெற்காசிய நாட்டின் இந்த அனர்த்தம் பேரழிவுக்கு உட்படுத்தியுள்ளது. ரிக்டர் அளவுகோலில் ஆறாக பதிவான இந்த நிலநடுக்கத்தில் ஆயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்ததாக தலிபான்களால் நடத்தப்படும் ஆப்கானிஸ்தான் உள்துறை அமைச்சு ஒரு அறிக்கையை தெரிவித்துள்ளது. இதில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை அறுநூற்று இருபத்தி இரண்டாக உயர்ந்துள்ளதாகவும் அது சுட்டிக்காட்டியுள்ளது. முன்னதாக அரசு நடத்தும் வானொலி தொலைக்காட்சி ஆப்கானிஸ்தான் சுமார் ஐநூறு பேர் உயிரிழந்ததாக தெரிவித்தது. நிலநடுக்கத்தினால் குனார் மாகாணத்தின் மூன்று கிராமங்கள் பெரும் அழிவினை சந்தித்துள்ளன. அடுத்து வருவது விளையாட்டு செய்தி.
சுற்றுலா இலங்கை கிரிக்கெட் அணிக்கும் சிம்பாப்வே அணிக்கும் இடையிலான இரண்டாவதும் இறுதியுமான ஒரு நாள் போட்டியில் இலங்கை அணி ஐந்து விக்கெட்டுகளால் வெற்றி பெற்றுள்ளது. ஹெராரே மைதானத்தில் நடைபெற்ற இந்த போட்டியில் நாணய சுழற்சியில் வென்ற இலங்கை அணி இதன்படி முதலில் துடுப்படுத்த ஆடிய ஜிம்பாப்வே அணி நிர்ணயிக்கப்பட்ட ஐம்பது ஓவர்களில் ஏழு விக்கெட்டுகளை இழந்து இருநூற்று எழுபத்தி ஏழு ஓட்டங்களை பெற்றுக் கொண்டது. சிம்பாப்வே அணி சார்பில் துடுப்பாட்டத்தில் பென்ஹெரன் எழுபத்தி ஒன்பது ஓட்டங்களையும் சீகந்தர் ராசா ஐம்பத்தி ஒன்பது ஓட்டங்களையும் அதிகபட்சமாக பெற்றுக் கொடுத்தனர். இதன்படி இலங்கை அணிக்கு இருநூற்று எழுபத்தி எட்டு என்ற ஓட்டங்கள் வெற்றி இலக்காக நிர்ணயிக்கப்பட்டது. இருநூற்று எழுபத்தி எட்டு என்ற வெற்றி இலக்கை நோக்கி துடுப்படுத்த ஆடிய இலங்கை அணி ஐந்து விக்கெட்டுகளை இழந்து போட்டியின் வெற்றி இலக்கை கடந்தது. இலங்கை அணி சார்பில் துடுப்பாட்டத்தில் பெத்தும் நிசங்க சதம் கடந்தார். அவர் இந்த போட்டியில் நூற்று இருபத்தி இரண்டு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தார். இலங்கை மற்றும் சிம்பாப்வே அணிகளுக்கு இடையிலான இரண்டு போட்டிகள் கொண்ட ஒரு நாள் தொடரின் முதல் போட்டியில் இலங்கை அணி ஏழு ஓட்டங்களால் வெற்றி பெற்றிருந்தது. இந்த நிலையில் இரண்டு போட்டிகளையும் வென்ற இலங்கை அணி இந்த ஒரு நாள் தொடரை இரண்டுக்கு பூஜ்ஜியம் என்ற கணக்கில் வென்றுள்ளது. இரு நாடுகளுக்கும் இடையிலான இருபதுக்கு இருபது தொடர் செப்டம்பர் மூன்று, ஆறு மற்றும் ஏழாம் தேதிகளில் நடைபெறவுள்ளது. இந்த மூன்று போட்டிகளும் ஹராரே மைதானத்தில் நடைபெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்தியினை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.